வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம தீபாவளி ஸ்பெஷலாக மைசூர் பாக்கு துளி கூட நெய்யே இல்லாமல் வட் ரவுண்டு மைசூர் பாக்கு நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு நான் வந்து இந்த கப்பால் ரெண்டு கப் அளவு கடலை மாவு வீட்டில் அரைச்சது இல்லை கடையில் வாங்கினது எதுவாக இருந்தாலும் சலிச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் மெஷர்மெண்ட் கப்பு தான் எல்லாமே, டம்ளராக இருந்தாலும் சின்ன பவுலாக இருந்தாலும். இதில் வந்து நான் ரெண்டு எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு லைட்டாக சூடு வரணும். மாவு வந்து பச்சை வாசனை அடிக்கும். அதுக்காக வந்து நான் வந்து ஜஸ்ட்டு லைட்டாக ஒரு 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 நிமிஷம் அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ பாருங்கள், இதை வறுத்து நான் வந்து இது ஒரு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ தீயாமல் கலர் மாறாமல் வறுக்கணும். இப்போ நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் வாசனை இல்லாமல் எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் சமையல் எண்ணெய், நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துருக்கிறேன். ரெண்டு கப்பு, மூணே பொருள் தான், மூணுமே ஒரே அளவு தான். ரெண்டு கப்பு நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில். நீங்கள் கடலை எண்ணெயெல்லாம் செஞ்சிங்கன்னா அது வாசனை வர்ற மாதிரி இருக்கும். அதனால் இதில் நம்ம வந்து இதை கரைச்சிக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் மெத்தேடு தான், ஈஸியாக பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். நான் ரெண்டு கப்புமே ஆயில், துளி கூட நெய்யே இல்லாமல் வட்டமாக மைசூர் பாக்கு செய்ய போகிறேன். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கட்டி முட்டி இல்லாமல் நல்லா அந்த ரெண்டு கிண்ணம் அளவுக்கு ஆயில் ஊற்றி கரைச்சி டிஸ்க் வச்சு இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது இதில் வந்து எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். இந்த கப்பில் தான் எடுத்தேன். இந்த கப்பில் ரெண்டு கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சுகர் சிரப்பு கரையிற வரைக்கும் நம்ம சர்க்கரை கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்ச உடனே ஒரு கம்பி பதம் எடுக்கணும். இதுக்கு நான் பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி ஒரு தட்டில் வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ சர்க்கரை கரைஞ்ச உடனே நம்ம நம்ம கையில் எடுத்து தொட்டு பார்த்தாலே பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். அந்த ஸ்டேஜே இதுக்கு போதும். இது ரொம்ப பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ஸ்டெப்பு தான் இது. ஈஸியாக செஞ்சிடலாம். திடீர்னு நம்ம தீபாவளி அன்னைக்கு முதல் நாள் நைட்டு கூட நம்ம செஞ்சு எடுத்துடலாம். ஒரு சின்ன கப்பில் சிம்பிள் ஃபேமிலிக்கு நம்ம உடனே செஞ்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆயில் எடுத்த அந்த டப்பாவிலே நான் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். ஏன்னா இதில் நான் இப்போ ரவுண்டுகள் ரவுண்டில் மைசூர் பாக்கு செய்ய போகிறேன். டின்னில் இருக்குது, இருந்தாலும் நான் இதில் செய்கிறேன். நீங்கள் இது வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். எண்ணெய் தடவியோ இல்லை நெய் தடவியோ எடுத்து வச்சுக்கணும். சுகர் சிரப்பு கரைஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சர்க்கரை எல்லாமே கரைஞ்சி நுரைச்சி வருது. இப்போ வந்து நம்ம கையில் தொட்டு பார்த்து பிசு பிசுப்பு இருந்ததுன்னா ஒரு கம்பி பதம். இப்போ நல்லா இது ஆறட்டும்ண்டு.
இப்படி வந்து உடையும். இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ ஆன் பண்ணிக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவை வந்து இந்த சுகர் சிரப்பில் கொட்டி இதில் வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸ்லோ பண்ணிக்கோங்க அடுப்பை. இப்போ நம்ம வந்து இதில் கொட்டி கிளறிட்டு அதுக்கப்புறமா நம்ம மீடியம் ஹை அந்த மாதிரி வச்சு ஸ்லோவில் வச்சு கிளறிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சுத்தமாக இதில் இருக்கிறத வழித்து இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நம்மள வந்து கைவிடாமல் ஸ்டெப்பு, இதில் ஒரு ரெண்டே ஸ்டெப்பு தான். இந்த பாகு சிறப்பு பார்க்குறது, இது இறக்குற ஸ்டேஜ் இதுதான். இது ரெண்டு தான் நம்மளுக்கு பார்க்க வேண்டியது. இப்போ இதை நம்ம நல்லா இப்போ கொஞ்சம் ஹை வச்சுக்கலாம். நம்ம ஊற்றும் போது கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இப்போ இது பண்ணிவிட்டு இதிலே நல்லா நம்ம வந்து கிளந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த பாக்ஸ் வந்து நம்ம நெய் தடவி எண்ணெய் தடவி வச்சுருக்குறோம் ரெடியாக. நான் இந்த வாட்டி இந்த ரவுண்டு மைசூர் பாக்கு செய்ய போகிறேன். ஏன்னா டின்னு ட்ரேவிலெல்லாம் போட்டலாம், நீங்கள் அது மாதிரி போட்டதுனால போட்டுக்கோங்க. சிம்பிளாக ஈஸியாக நம்ம செய்திடலாம். இது ஒரு மாவு பதம் வரும்போது நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஊற்றின ஆயிலு மாவு நல்லா வெந்து நம்மளுக்கு நல்லா நுரைச்சிட்டு வரும் சைடில். இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் போச்சுன்னா நம்மளுக்கு மைசூர் பாக்கு ரெடி ஆகிடும். நல்லா கைவிடாமல் கிண்டணும். ஸ்லோவில் வச்சுருக்கிறேன். இப்போ நான் இதெல்லாம் செய்யறதுக்கு அடி கனமான பாத்திரம் வச்சு செய்யணும். நான் வந்து இந்த பாத்திரம் தான் வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் லேசான பாத்திரம் தான். நீங்கள் வச்சு செய்யும்போது கேர்ஃபுல்லாக வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். இப்போது நம்ம ஆஃப் பண்ணி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நான் இந்த டபராவில் ஊற்றுறேன். கீழே குனிஞ்சி எடு. நீங்கள் ட்ரேவில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இதை அப்படியே நம்ம டேப் பண்ணி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. மேலே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட இதை விட்டுறணும்.
எங்கே விட்டுறணும்?
இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம இதை அப்படியே இது பண்ணி விட்டுறலாம்.
கை தான் மச்சான்.
இதை பண்ணிட்டோம்னா இது அப்படியே இதிலே ரவுண்ட் ஷேப்பாக வரும். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து ரவுண்ட் சைஸில் வேணும்னு சொல்லிவிட்டு அதுக்காக நான் ரவுண்டு டப்பாவில் போட்டேன். நீங்கள் வந்து ட்ரேவில் எதனாச்சும் ஒரு இதில் போட்டுக்கலாம். இது நம்ம அழகாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வட்ட மைசூர் பாக்கு கிடச்சிருச்சு. சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற மூணே பொருளை வச்சு ஸ்வீட் ரெசிபி செஞ்சுக்கலாம். இப்போ இதை நம்ம எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ ரவுண்டில் போட்டு இதை வந்து நான் பீஸ் பீஸாக கட் பண்ண போகிறேன். சூப்பராக நம்மளுக்கு வட்ட மைசூர் பாக்கு ஷேப்பு எப்படியோ வரும், ஆனால் டேஸ்ட் ரொம்ப பக்காவாக இருக்கும். இதை நம்ம வேணுன்ற அளவுக்கு ஸ்லைஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் வந்து ரவுண்டு ஷேப்பில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ட்ரேயில் கூட போட்டு நம்ம வந்து ஸ்கொயராகவோ இல்லை செவ்வக வடிவத்தில் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இது ரவுண்டு ஷேப்பில் நான் பண்ணியிருக்கேன். இது சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது. இந்த மாதிரி ரெசிபி உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கொஞ்சம் கூட ஒரு சொட்டு கூட நெய்யே இல்லாமல் நம்ம மைசூர் பாக்கு செஞ்சுருக்கிறோம். செம்ம வாசனையாக நல்லா இருக்குது. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு சிம்பிளாக பிகினர்ஸ் கூட செய்து பார்க்குற அளவுக்கு நான் வந்து இந்த மைசூர் பாக்கு ரெசிபி போட்டிருக்கிறேன். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறை குறை எது இருந்தாலும் எப்பயும் சொல்கிறது தான். நீங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லலாம். பிடிச்சிருந்தா பிடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.